மாட்டி விடுறேன்.
என்ன ஏடு ஏடு
கொடுத்துட்டு இப்ப நான் போய் பேசிட்டு வரதுக்குள்ள என்ன பண்ணி வச்சிருந்த?
போதுக்கு நான் வரவல்ல விட்டுட்டியா? இது அதிகம். அரை நீ எதுக்கு பக்கத்து வீட்டுக்கு போற?
சைக்கிள் கேப்ல நீ பண்ண அந்த அண்ணன் ஏ எனக்கு ஏய் வந்து மூட்டுட்டு வந்த உடனே உன் வேலையை காட்டுறேன்.
ஜி ஆ என்னது? ஆ ஏதோ கேக்குது. ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தாங்க குட்டி ஏஞ்சல். ரொம்ப நாளைக்கு அப்புறம்ன்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம்லாம் இல்ல, டூ டேஸ் கழிச்சு நம்ம பிராங்க் வீடியோ போடுறோம். அதுவும் என்ன பிராங்க்னா இது செம்ம தரமா இருக்க போகுது இந்த பிராங்க். ஸோ நாங்க ரெண்டு நாள் வந்து ஏற்காடுலாம் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு நேத்து தான் வந்தோம். நேத்து வந்துட்டு இன்னைக்கே சரி ஓகே அந்த ஏற்காடு கமெண்ட்லேயே பார்த்தா நிறைய பேர் பிராங்க் வீடியோ பிராங்க் வீடியோன்றீங்க. பிராங்க் வீடியோ போட்டு ஏன் பிராங்க் வீடியோ பிராங்க் வீடியோன்றீங்க. ஸோ அதனாலேயே சொன்னவங்களுக்காக இல்ல, என் ஃபேமிலி கேட்டிருக்கிறதுனால நான் பிராங்க் வீடியோக்கு வந்திருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, சின்ன ஒரு மைண்ட்ல வந்த ஒரு பிராங்க் தான் இது. ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா இதுலதான் இந்த பிராங்க். என்ன இவங்க கவர் கட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ இதுலதான் இந்த பிராங்க் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு பொருள் கோல்டு. இப்பதான் நாங்க அடமானத்துல இருந்து மூட்டிட்டு வரோம். ஏன்னா வந்து ஏற்காடு போயிட்டு இன்னைக்குதான் நாங்க வந்தோம். உடனே அடமானத்துல மூட்டிட்டோம். சொல்லியிருந்தல நாங்க கார் வாங்கும் போது இதெல்லாமே நாங்க சே வச்சிட்டோம், கடையில அடமானம் வச்சோம் சொல்லிட்டு பிரேஸ்லைட்டு, செயின், ஸோ நெக்ஸ்ட் ஒரு மோந்திரம், இது மூணுமே நான் அடமானம் வச்சேன். காருக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து கம்மியா இருந்ததுனால இந்த மூணுமே அடமானம் வச்சு இப்ப நாங்க வந்து மூட்டிட்டு வந்தோம். ஸோ இதுல வந்து ரிங்க போட்டுக்க போறேன். அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரிங்கை வந்து போட்டுக்கலாம், பிரேஸ்லைட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து வந் என்னன்னா குட்டி வந்து நம்மளுக்கு கிஃப்ட் பண்ணது. ஸோ இதெல்லாம் போட்டுக்கலாம். எது வச்சா எங்க தொட்டா அலை வரும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கலாம். பிரேஸ்லைட் வந்து இருக்குதுன்னு சொல்லிக்கலாம். ஆனா வந்து இங்க பத்திரமா வச்சுக்கலாம் பிரேஸ்லைட்டை. செயின் தான் மிஸ்ஸிங். ஏன்னா இந்த செயின்ல தான் அவங்களுக்கு வந்து உயிரே இருக்கு அப்படின்லாம். இந்த செயின் வந்து அவங்க அம்மா வந்து குட்டிக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்பத்துல இருந்து இதை போட்டிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுல இருந்தே இந்த செயின் போட்டிருக்காங்க. இது நைன் ஒன் சிக்ஸ் கோதுமை செயின் வேற. அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது சென்டிமெண்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு என் கழுத்துல போட்டு விட்டுருக்காங்க. அதுக்காக நான் குட்டிக்கு வந்து இந்த பட்டை செயின் வாங்கி கொடுத்திருந்தேன். ஆஹ் என்னன்னா எனக்கு அவங்க போட்டு விட்டுருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்காக வாங்கி கொடுக்கணும்லன்ட்டு நான் வாங்கி கொடுத்தேன். இதை மூட்டுற வரைக்கும் நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இது இது வந்து குட்டி கழுத்துல தான் போக போகுது. இது என்கிட்ட தான் வரப்போகுது. இதுல வந்து ஒரு பிராங்க் எடுத்துக்கலாம். மூணு பொருள் வாங்கணும், எங்க செயின் காணும், ஏன்னா எங்க தொட்டா வலிக்கும் அப்படின்றதுனாலதான் நான் செயினை மட்டும் பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். செயின் மட்டும் இப்ப காணாம போன மாதிரி நம்ம செயின் வந்து இந்த டேபிள் ஃபேன் கீழே வச்சிடலாம். ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம பிராங்க்னு சொல்லிக்கலாம். இது அவங்க கிட்ட வந்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? பிரேஸ்லெட்டு இரு ரெண்டு மாசம் ஆச்சு இவங்களெல்லாம் பிரிஞ்சு. ஸோ ரிட்டர்ன் என் கைக்கே வந்துருச்சு. ஒரு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா வைக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ ரொம்ப பேச வேணாம், வள வளன்ட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி ஓகே, இப்போ வந்து பிரேஸ்லைட் இருக்கு, ரிங்கு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம குட்டியை கூப்பிடலாம். ஏற்காடு போயிட்டு ரெண்டு நாள் ஆச்சுங்க. பக்கத்து வீட்டுல எல்லாருக்கிட்டையும் பேச போயிட்டாங்க. எனக்கும் பல்லு வலி செம்ம ஓவர் ஆயிடுச்சு. இப்பதான் இந்த இதெல்லாம் வாங்கிட்டு மாத்திரை வாங்கிட்டு மாத்திரை போட்டுட்டு இப்பதான் அவங்க போனாங்களே. எப்படியோ குட்டி கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. நம்ம கூப்பிடலாம், இல்லைன்னா கால் பண்ணலாம். ஓகேவா, வராங்களான்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லயும் பேசிட்டு இருக்காங்க, என்னென்ன சுத்தி பார்த்தேன்னு சொல்லிட்டு போட்டோலாம் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, கத்த வர முடியாது, ஒண்ணு கூப்பிட்டு பார்க்கலாம், ரெண்டு வாட்டி எல்லாம் கால் பண்ணலாம். குட்டிமா, குட்டி, நம்மளால இதுக்கு மேல கத்த முடியலங்க. நம்ம போனே அடிச்சிடலாம் டைரக்டா. ஓகேவா, எங்க இருக்காங்கன்னு வேற தெரியல. போன் கூப்பிடலாம். அங்க இருக்காங்க பக்கத்து வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டுட்டு நம்ம பிராங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏய் என்னத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க கால் பண்ணி?
நான் உன்னை என்ன சொன்னேன் நானே, ஏ ஒரு போன் அட்டன் பண்ண முடியாதா? உடனே ஊர் கதை பேச போயிடுவேன் ஆயா மாதிரி.
ரொம்ப நாள் கழிச்சு ஏன்டி ரெண்டு நாள் டூர் சுத்த போனோம் வந்து
சரி இந்தா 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 இங்க வா, என் பிரேஸ்லெட் போட்டு விட்டேன் ப்ளீஸ்ப்பா.
உனக்கு யார் அதுக்குள்ளே இப்போ இதெல்லாம் அவுத்து போட்டுட்டு இருக்க சொன்னா? நான் வரேன்ல, நான் பேசிட்டு தானே இருந்தேன், பக்கத்துல கூட பேச விட மாட்டேங்கிறேன் நிம்மதியா.
சரி ஒண்ணு இப்ப என்ன பண்ண போற? இங்க வா, பிரேஸ்லெட் போட்டு விடுவா.
அவசரப்பட்டு வாங்கிட்டு வந்தோடனே உனக்கு இப்ப எல்லாம் போட்டுக்கணும் நகையெல்லாம். அவ்வளவு அவசரம்.
ஆமா தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? வா கத்துவ அப்படியே.
நான் தான் வந்து போட்டு விடுறேன்ல, எதுக்கும்
ஏய் மாட்டிக்கிச்சு கையில, இந்த விரல போட்டிருக்கணும் நான். இங்க வா, ஏன்
மத்த வேலையை விட்டுட்டு இப்ப வந்து இதை உட்காந்துட்டு இது இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க.
தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ?
சமைக்கலாம், ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம். இப்ப என்ன நகையை எடுத்து பீரோல வச்சுட்டு போய் மேல என்னமோ அதை பார்க்கலாம்ல.
பல்லு வலிக்குது, நீ தான் சமைக்கணும், பல்லு வலிக்குது.
இது ஒரு சாக்கா இப்போ ஒரு வாரத்துக்கு சோறு போட மாட்டேன்.
இப்ப முன்னாடி தானே மாத்திரை போட்டேன். இங்க வா, எதுக்கு நடந்துட்டே இருக்க?
ஆமா
உட்கார, ஒரு இடத்துல டிக்கி உட்காராத.
நான் பேசிட்டு தானே இருந்தேன், என்னமோ போன் அடிச்சு கிடக்குற இங்க இருக்கும் போது
இதோ ஒரு
இருக்கவே மாட்டியாமோ கொஞ்ச நேரம் கூட போடாம எதையுமே.
இங்க வா, கொஞ்சம் பக்கத்துல இங்க வா, காத்து வரலாங்க. போய் அண்ணல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரிதா,
நான் பேசிட்டு இருக்கேன் உனக்கு என்ன இப்போ? இப்ப என்ன அவசரம்?
இது அவரு உன் செயின்லாம் கழட்டி எடுத்துக்க.
ம் போட்டுரு.
வாங்கினதுல இருந்து அப்படி பேசிக்கிட்டே இருக்க.
கழட்டிட்டியா அதுக்குள்ளே என் செயினை?
கழுத்துல தோதான் இருக்கு.
கட்டு.
ஆ நகும் பண்ணி.
உன்னை யாரு இதெல்லாம் இப்ப போட சொன்னா?
சரி தான் இந்த கை சரி இந்தா கிட்ட வா.
ஏன்டி என் உயிரை வாங்குற?
இதுல மாட்டு இந்த விரல மோந்திர விரல தான் போடணும். இந்தா
ஏதாவது ஒரு வேலை போடாண்டி, அதான் வாங்கி கொடுத்துட்டேன்லடி.
சரி இந்தா, இத போட்டு மாட்டோம். வலிக்குது பல்லு, உன்கிட்ட பேச வேற முடியல.
வாங்குற வரைக்கும் உயிரை வாங்கிட்டு இருந்தா இப்ப வாங்கி விட்டு சாவடிக்கிறா. இது யாரு உன்னை அவசரம்? யாரு உன்னை ஃபர்ஸ்ட் இதை போட சொன்னா?
போட்டு உயிரை வாங்குறதுக்குன்னே இருக்கிற கழுத்தை கூட முள்ளடி. இந்தா
ஆ thank you பா. இதெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ நாள் இருந்துட்டேன். இந்தா அதை கொடு, அதை கொடு.
இந்த போடு. வெள்ளி மோதிரமா இது?
ஆமா ஆமா
எத்தனை மோதிரம்? மொத்தம் மூணு போட்டிருக்கியா?
ஆ மூணுமே கையில தான் இருக்கு. இந்தா இந்தா அதை போடு.
இதுக்குடி இத்தனை மோதிரத்தை, வெள்ளி மோதிரத்தையும் தங்க மோதிரத்தையும் ஒன்னா போட்டு கிடக்குற?
சரி இந்தா
இது நரி குறத்தி மாதிரியே.
ஒன்று என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன்.
இந்த மாதிரி தான் வேண்டான்றது. சாவடிச்சிருவேன் நான். யாருக்காவது ஏதாவது கொடுத்து புட்டு வந்து அப்புறம் என் உயிரை வாங்கக்கூடாது.
வெள்ளி மோதிரம் கொடுக்கலாம். நீ இந்த மோதிரம் தான் கொடுப்பேன், இதுதான் லூஸாக இருக்கும்.
அதெல்லாம் கிஃப்ட் வந்தது, நீ எதையும் கொடுக்காதுங்க. வாடி நீ ஃபர்ஸ்ட். உன்னை யார் இவ்வளவு அவசரப்பட்டு இப்ப அதுக்குள்ள எல்லாத்தையும் போட சொன்னா?
இந்தா போடு போடு. உன் செயின்லாம் நீ வாங்கி எடுத்துக்க. எவ்வளோ நாள் ஆச்சு கோதுமை செயின். அதான் ராசி. அது இல்லாததுலேருந்து வீட்டில் எப்பா எல்லாம் காசு தான் போகுது.
அது
டக்குன்னு எனக்கு கோதுமை செயினை மாட்டி என் கழுத்துல. அதான் எனக்கு ரொம்ப லக்கியான ஒரு
எங்க அம்மாவே கூட இருக்கிற மாதிரி நான் அதை போட்டுட்டு இருப்பேன்டி.
அதுதான். சீக்கிரம் அதை போடு, எடுத்து போடு பாக்கெட்ல இருந்து.
இருடி,
சீக்கிரம் போடு.
என்னமோ உனக்கு வாங்கிட்டு வந்துட்டு இவ்வளோ அவசரப்படுற. ஓகே, எல்லாம் டைட்டா இருக்கான்னு பாத்துக்கோ.
ஆ சரி டக்குன்னு கோதுமை செயின் போட்டு விடு கழுத்துல.
அப்புறம் எனக்கு வெறியேத்தான். சரி, எடு எடு, என் செயினை கழட்டி கொடு எனக்கு. நான் வேற வெள்ளி செயின் போட்டிருக்கேன், எப்படி இப்ப மாத்துறது?
இதை கழட்டு. வாங்கிட்டே இருக்கு பாரு கோதுமை செயின் பாக்கெட்ல இருக்கான்னு பாரு.
இரு, எந்த மாத்த நான் இதே போட்டுக்கிட்டா நீ அதை போட்டுக்கிறியா இல்ல எப்படி? நான் கோதுமை செயின் போட்டுக்கிட்டா?
ஆஹா இதெல்லாம் நீ போடணும்.
ஏன்
இதை மட்டும் நீ போட்டுக்கோ.
ஏன்னா
கோதுமை செயின் எங்க?
இரு, என்னாடி
கோதுமை செயின் எடுத்து கொடு.
அப்ப இது நான் அதை நான் போட்டுக்கிட்டா?
ஆமா
எடு எடு, பட்டுன்னு மாட்டி விடுறேன்.
என்ன ஏடி ஏடு வாங்கிட்டே இருக்கு பாரு பாக்கெட்ல.
இது என்கிட்ட இருக்கா?
ஆமா இத போடுன்னு இதை கொடுத்த, ரிங்கு போடுன்னு கொடுத்த, ரெண்டும் போட்டேன்.
மோ காமெடி பண்ணாம எடுத்துட்டு எடுத்து குடும்பம். நான் தான் நம்ம மூணு வந்துட்ட கொடுத்தேன் போட சொல்லி.
மூணுலாம் இல்ல, ஒண்ணுதான் கொடுத்த.
என்ன ஒண்ணு கொடுத்தேன் நானு?
ஏய் சீ காமெடி பண்ணாத, எடு லூசு.
மோ விளையாடாத, எனக்கு எந்த விஷயத்துல விளையாண்டா பிடிக்காதுன்ற விஷயத்தெல்லாம் விளையாடாத. எடுத்து சைனை போடு கஷ்டு. எடை போட்டு விடுறேன் நான் கையோட, நான் போட்டு விட்டு போறேன்.
ஏய் என்ன விளாண்டுக்கிற பண்ணிய வாங்கிட்டு தான் இருக்குது பாரு.
ஏண்டி வாங்கிட்டு வந்து உன் கையில தான்டி கொடுத்தேன் இப்போதான். ஏய் என்னை பாரு ஃபர்ஸ்ட்.
எடு. காமெடி பண்றது நேரமா உனக்கு இதெல்லாம்?
சைனை கழட்டிட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்கேன். சைனை எடு, உனக்கு போடுறேன் இல்ல நான் போட்டுக்கிறேன், ஏதாவது உனக்கு குடு எனக்கு.
என்ன அது
கழுத்துல சைனை கழட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், என்ன மூஞ்ச வாரி அப்படி பாத்துட்டு இருக்க?
வாங்கிட்டு தான் இருக்கு பாரு.
என்னது என்கிட்ட இருக்கு?
எடுத்து போடு குட்டி, சும்மா.
என்ன பாரு, என்னடி சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது. ஏய் மூணு பொருளா என்னது உன்கிட்ட கையில கொடுத்துட்டு போனா? பக்கத்துல பேசிட்டு வரேன்ட்டு அங்க கொடுத்துட்டு போனா?
ஆமா மூணு பொருள் வாங்கிட்டு வந்தியா நகைக்கல்ல இருந்து?
ஆ மூணு பொருள் இருக்கா? சரி, ஒரு மோதிரம் ஒரு பிரேஸ்லெட் கொடுத்துட்டேன். செயின் எங்க?
என்ன வாழைப்பழ கதை மாதிரி கேட்டுட்டு இருக்க? அடிச்சிருவேன் நானே.
ஓ நான் கேட்க வேண்டியது நீ கேட்டனா இப்ப பலாப்படான்னு வாங்குவேன்.
இங்க வேற செயின் அம்மா சென்டிமெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன், நீ என்ன தொலைச்சிருவ மீனா, இதை போடு கையில, நான் அதை வந்து உனக்கு போட்டு விடுறேன்னு. அதுக்கு தான் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். எங்க மோதிரம் கொடு.
காமெடி பண்ணிட்டு இருக்குது.
இங்க பாரு, என்னை பார்த்து பேச.
ஆ
மூணு பொருள் கொடுத்தனா, ரெண்டு பொருள் போட்டுட்டியா?
ஆமா போட்டுட்டேன்.
இன்னொரு பொருள் எங்க?
அதான் செயின், கோதுமை செயின், அது வாங்கிட்ட இருக்கு, அதை குடு.
வாழைப்பழம் கதை மாதிரி பேசிட்டு இருந்தா பலா பழம்னு வாங்கிடுவோமோ, சீரியஸா பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன். உன்கிட்ட இப்ப கொடுத்துட்டு இப்ப நான் போய் பேசிட்டு வரதுக்குள்ள என்ன பண்ணி வச்சிருந்த? உன்னை யாரு ஃபர்ஸ்ட் அவசரப்படாம இருன்னு சொன்னா இல்லையா? அது எங்க அம்மா செயின்றி. நான் வேற எதையோ தொலைச்சிட்டு வந்து கருமம் பண்ணாலும் கூட நான் எதுவும் உன்னை விட மாட்டேன்டி. எனக்கு ஒழுங்கா டக்குன்னு எடு, நான் போட்டுக்கிறேன். இல்ல நீ எனக்கு கொடுக்குறியா அந்த பட்டை செயின்? இல்ல நீ அந்த செயின் போடுறியா?
ஏய் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா லூசு? பைத்தியம் கித்தியம் பிடிச்சிக்கிச்சா? கூட்டுது போட்டு விடு. இது வேற எனக்கு பட்டை செயின் ஆம்பளை மாதிரி இருக்கு. சீக்கிரம் குடு. கோதுமை செயின், ராசி செயின் என் கழுத்துல போட்டுதான் நல்லா இருக்கும். சும்மா நோய் நோயின்ட்டு. சீக்கிரம் வா வா. ஆ
எடேமோ விளையாடாத உக்காந்துக்கிட்டு தே எங்க வச்ச எடுத்துட்டு வா போ.
ஏய் பேக்கெட்ல இருக்கு பாரு,
பேக்கெட்ல எங்கடி என்கிட்ட கொடுத்த நீ? நான் தானடி உன்கிட்ட கொடுத்தேன். இங்க பாரு,
அங்க டேபிள் மேல வெஸ்டியான்னு பாரு, போ எழுந்து.
நீ எடுத்துட்டு வந்து கொடுத்தோன்னே எங்க வச்ச?
நான் எங்க நீ என்கிட்ட குடு, அந்த செயினே காட்டலையே. என்ன பண்ண, நம்ம நகை கடைக்கு போகணுமா, மூடிட்டு வந்தோமா, மூணு செயின் கவர்ல இருந்துச்சா? சொல்றது கேளு, மூணு செயின் கவர்ல இருந்துச்சா? இது ரெண்டை மட்டும் என் கையில கொடுத்தியா போட்டுக்கோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு செயின் எங்க?
ரெண்டு அடி கொடுத்தேன். இல்ல
ஆமா யோசி, அந்த அக்கா கிட்ட யாருக்குன்னா கொடுத்துட்டு வந்துட்டியா? நான் பேசுவாத்துல அம்மா கிட்ட ஏதோ காமிச்சேன்னு சொல்லிட்டு
ஏய் இல்லடி, நான் ரெண்டுலாம் கொடுக்கல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமோ. மூணு செயின் கொடுத்த, மூணையுமே கொடுத்துட்டேமோ. நீ எங்கேயோ வேற எங்கேயோ வச்சிட்டியா?
நான் இத வந்தனா இல்லையா, இதை தான் போட்டேன்.
ஏய் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குடி, நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன், மூட்டுட்டேன்டி.
ஏய் நல்லா இருக்கு, கெத்தா சும்மா சூப்பர்.
தான் வாங்கிட்டு வந்துட்டேன்டி நான். எப்போ ஏய் எனக்கு நான் ஏய் என்ன நீ குழப்பாத, நான் வாங்கிட்டு தான் கொடுத்தேன்.
நகை கடையில விட்டுட்டியா?
அதெல்லாம் விடுவேன் நான் உனக்கு.
வரும்போது எங்கன்னா வரவல்ல விட்டுட்டியா?
நான் எப்படி விடுவேன் என்ன?
இல்ல அக்கா கிட்ட பேசும்போது கீழே விட்டுட்டியா?
ஏய் நான் உன் உனக்கு நல்லாவே தெரியும், நான்லாம் விட மாட்டேனே.
என்ன கை ஓங்குற? எது கை ஓங்குற?
சரி நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நீ ஏதாவது பண்ணிட்டியா இல்லை எங்கேயோ வச்சிருக்கியான்னு தெரியல.
ஞாபகப்படுத்துறேன். நல்ல ஞாபகம் இருக்கு. ரெண்டு பொருள் கொடுத்தா ரெண்டு பொருள் கையில இப்ப எனக்கு வந்துருச்சு. அதை நீ கொடுத்தனா இந்த செயினை கொடுப்பேன்.
ஏய் என்ன நான் உன்கிட்ட கொடுத்துட்டு போனது வந்து நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? எனக்கு புரியல எதுவுமே.
இல்ல எனக்கு புரியல, நீ சொல்லு. கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க.
நான் ஏற்கனவே
செயின் கொடுக்க மாட்டேன் அப்ப உங்க அம்மா பொருள்.
மோ காசு இல்லாத நேரத்துல நான் இப்போ இவ்வளோ காசு போட்டு மூட்டுட்டு வந்த செயின் அது
அப்போ உங்க அம்மா இதுன்னு சொல்ற, அப்ப கொடுக்க மாட்டியா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். என்கிட்ட உனக்கு அப்ப பிடிக்கலன்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கவே மாட்டேன் உன் செயினை. என்னை எதுக்கு ஆசம் காட்டி மோசம் பண்ற? ஐயோ ஐயோ போங்க.
எப்படி காணாம போகும்? காணாம போகாதடி.
ஆசம் காட்டி அப்படியே மோசம். உங்க அம்மா செயினா நான் என்ன தொலைச்சிட போறேன்? என் கையில கொடுக்க மாட்டியா?
ஏய் பேசிட்டு இருக்க நேரம் தேடு, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. எங்க போச்சு? நான் உன்கிட்ட தான் கொடுத்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
நான் உட்கார்ந்த இடத்துல தான் இருக்கேன், நீ தான் என்கிட்ட கொடுத்த. நீ தேடு போய் ஏஞ்சி போயிட்டு ஏன் செயினா அதை தேடுறதுக்கு? ஐயா
நான் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன். நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நகை கடையில இருந்து எல்லாத்தையும் நான் மூட்டுட்டு வந்துட்டேன்டி.
நீ எதுக்கு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
என் ஜிபேல பாரு, மொத்த காசையும் அவருக்கு தான் அனுப்பியிருப்பேன் நானு.
சரி
என்ன நம்ப மாட்டியா நீ இப்போ வரைக்குமே? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நீ ஏமாத்தாம சொல்லு ஒழுங்க.
நீ ஜிபி அனுப்பிட்ட, ஆனா அதை எடுத்துட்டு வந்தியா கவர்ல?
ஏய் கரெக்டா எடுத்துட்டு மூணையுமே மொத்தமா போட்டு ஒரே பொருளை
அப்ப எப்படி எந்த மட்டும் இருக்கும்? உங்க அம்மா செயின் மட்டும் காணோம். யாருன்னா கொடுத்துட்டியா?
எல்லாத்தையும் ஒரே எப்படியும் கொடுப்பேன் நானு, சென்டிமெண்டா வச்சிருக்கேன். எல்லாமே ஒரே கவர்ல போட்டு கொடுத்தாரு அவரு.
ஏய் என்ன இங்க விளாண்டுட்டு இருக்கியா? இல்ல என்னை வச்சு கொஞ்ச நேரத்துக்கு விளாண்டு குடுக்கலான்னு பாத்துட்டு இருக்கியா?
நீ இப்ப என்ன டென்ஷன் படுத்தாத, நீ தான் மாத்திரை போடுற பல் வலியில அது இதுன்னு எங்க விட்டு வந்திருப்ப. எனக்கு வெறி ஏத்துற நீ.
பல்லு வலிக்கு மாத்திரை போட்டுட்டேன்.
நான் சரி ஓகே, நான் என்ன சொல்லி உன்னை வெளில கொடுத்தேன்? நான் வர வரைக்கும் பீரோல வைன்னு சொன்னா நீ எதுக்கு கையில எடுத்து உட்காந்து போட்டுட்டு இருந்த? எதுக்கு என்ன கேட்காம போட்ட?
பீரோல வெயின்னா நீ குடுக்கல, ரெண்டுமே நீ போடு.
நான் போட சொன்னாலுமே நீ எதுக்கு போடுற?
மறந்துட்டியா?
நான் வந்ததுக்கு அப்புறம் போட்டுருக்கலாம் இல்லடி, என்கிட்ட காமிச்சிட்டு.
நீ மறந்துட்டியான்னு கேட்டேன்.
இப்ப நான் நகைக்காரங்களை போய் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லவா, இல்ல உன்னை போய் உன்னை நீ இப்ப எடுத்துட்டேன்னு நான் ஏமாத்தவா? சொல்ல. தேவையில்லாம எதுக்கு இப்ப பிரச்சனை சொல்லு. இப்ப நகைக்காரன்ட்ட நான் போய் நகைக்காரன்ட்ட ஆனா நான்
இரு, இங்க எதனா வச்சிருக்கணும். இல்லையே,
எனக்கு டென்ஷன் படுத்துறமோ. அது வந்து
இதுதான் வச்சேன், எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் இவ போட்டுட்டேன். இப்ப இதுக்கு மேல வந்து
எனக்கு ரொம்ப ராசியான பொருள் எல்லாம் நீ விளையாடாதன்னு சொல்லிட்டேன். நான் கா ஏய் நான் காசு இது எனக்கு அந்த
நானும் அதுதான் சொல்றேன். வேலை நே என்ன சும்மா ஏதாச்சும் ஒண்ணு மிரட்டினா கைய பிடிக்கிற, கைய பிடிக்கிறியா?
அந்த செயின் இல்லைன்னா உனக்கு நல்லாவே தெரியும்.
செயின் வராது.
நான் சின்ன வயசுல இருந்து போட்டுட்டு இருக்கேன்டி அதை நானு.
கைய பிடிக்கிற செயின் வராது. கைய பிடிக்கிறியா?
அப்ப நீ எடுத்து வச்சிருக்கியா? நீ எடுத்து வச்சிருக்கியா?
நான் எடுத்து வச்சில்ல,
அப்படியாச்சும் சொல்லிடுறியா மனசார்தலுக்கு நீ?
நான் எடுக்கல குட்டி. நீ கைய பிடிக்கிற,
ஏ அப்படி விளையாடாத, எனக்கு கோவம் வரும்டி. எங்க அம்மா செஞ்சு நான் சின்ன வயசுல இருந்து போட்டிருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும்.
இப்படி முறுக்குற, நான் முறுக்கட்டா? எனக்கு தான் இப்ப கோவம் வருது. ஐம்பதாயிரம் கொடுத்து மொத்த பொருளை மூட்டிட்டு வந்திருக்கோம். அதுல செயின் எங்க போச்சு? போயிடுச்சா? முப்பதாயிரம் ஜோலி முடிஞ்சிருச்சா? பத்தாயிரம் மோந்திரம், பத்தாயிரம் ரூபாய்க்கு பிரேஸ்லெட் எடுத்து முப்பதாயிரம் ரூபாய் உன் செயின் மட்டுமே. அன்னைக்கு இல்ல தானே கொடுத்து அனுப்புனேன்.
ஓ என்னடி என்ன இப்படி இப்ப சாவடிக்கிற, நான் எங்கடி போய் தேடுவேன்?
இப்ப ஏன் காசு தான் போச்சு, உந்து ஒண்ணு போல.
ஏய் கத்தாம இருடி, ஒரு நிமிஷம் தேடுறேன், ஒரு நிமிஷம் இருடி. எல்லாம் எந்த அளவா நீ பண்ணிடுவ, எந்துதான் அது. எங்க வீட்டுல கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஆ உங்க வீட்டுல கேட்ட என்ன பதில் சொல்வேனா? போ, இந்தா வேணும்னா இதை எடுத்துக்கோ.
உன் கூட இருந்து இதெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு எங்க அம்மா செஞ்சு எனக்கு இதுக்கும் அதுக்கும் சமமாயிடுமா?
சமமாயிடுமாவா? அதை விட இது அதிகம். அரை பவுனு, ஒரு பவுனு
அது எனக்கு அரை பவுன் தான் பெருசு. ஏன்னா எங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே எனக்கு போட்டிருக்காங்க.
முடியாது. ஒரு பவுன் இந்தா புடி, நான் நான் கட்டி தரேன். இந்தா
ஒரு பவுனு பெருசா அரை பவுன் பெருசுனா அது அம்மா ஞாபகமா போட்டிருக்கேன்டி நான்.
அம்மா ஞாபகமானா இந்தா அதே மாதிரி வாங்கிக்கோ.
இந்த மேல் கம்பளே உன்னை எத்தனை வாட்டி சண்டை போட்டிருக்கேன், தொலைக்காதே, எனக்கு எங்க அம்மா ஞாபகமா போட்டிருக்கேன், அதை பத்திரமா போடு, வேற கம்பல் வாங்கி வேற கம்பல் வாங்கி தர வரைக்கும் போட்டுக்கோன்னு தானே சொல்லுவேன்.
இல்ல இதுவும் வேணுமா? ஊத்து தரவா? ஆ காது குத்தும் போது என்ன பித்தளை கம்மலா போடுவேன் நான், அதுக்கு தான் எடுத்து போட்டேன். என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
நான் எங்க வீட்டுல எங்க அம்மா ஞாபகமா வச்சிருக்கிறது எதையும் தொடாதன்னு உன்னை நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். ஆனாலுமே இப்ப நான் உன்னை கொடுத்தனா இல்லையா போட்டுக்க சொல்லி?
நீ கொடுத்த, நீ போட்டுக்க சொல்லி கொடுக்கல, அது அடமானதான் நம்ம வச்சோம். அப்ப என் நகை இருந்ததுன்னா நானே அடமானம் வச்சிருப்பேன். இந்த பட்டை செயின் அந்த கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் உங்க அம்மா செயினை தூக்கிட்டு போய் வச்சேன். இப்ப என்ன போய் நீ திருடின்னு சொல்றியா?
நான் திருடின்னு சொல்லவே இல்லடி.
அது கிடைக்கவே கூடாது ஏசப்பா.
நல்லா பேசாதமோ.
நீ எதுக்கு என்ன திருடின்னு சொன்ன?
உன்னை உந்து உங்க அப்பா அது ஞாபகமா ஏதாவது இருந்தா நான் அப்படி பண்ணலாமா?
சரி, நீ எதுக்கு திருடின்னு சொன்ன?
சரி, அப்படி நான் பண்ணனா உனக்கு கோவம் வராது?
உனக்கு என் அப்ப என்ன திருடின்னு நீ சொல்ற?
நான் திருடின்னு சொன்னா உன்கிட்ட நான் கொடுத்துட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லைன்னா நீ என்னை ஏமாத்தாத. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் உன்கிட்ட தான் போட சொல்லி கொடுத்துட்டு போனேன். நீ இப்ப காணோன்னு சொன்னா வேற யார் வீட்டுக்கு வந்தாங்க?
நீ என்கிட்ட கொடுக்கல, பிரேஸ்லெட் கொடுத்த, ரிங்கு கொடுத்த.
சரி, வேற யாரோ வந்திருப்பா, பசங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க நான் சொல்லவா? அவனுங்களை புடிச்சு கேட்கவா?
அவனுங்க விளாடுற பசங்க, அவனுங்க நம்பி நீ
சின்ன அப்போ யாரை கேட்பேன்? வீட்டுல நீ இருக்கிற உன்னதான் கேட்பேன்.
நீ கொடுக்கவே இல்லை. நீ அவனுங்களை கேட்ட நானே உன்னை திட்டுவேன்.
வா எந்திரிச்சு வந்து தேடுவா.
நீ தேடி என்கிட்ட கையில கொடுத்தாதானே.
மோ விளையாடாத மோ, புது எனக்கு இப்ப வெறி ஏத்துற நீ செயினை காணோன்னு டென்ஷன் ஆகுது. எதெல்லாம் என்ன பண்ண, ஒரு பொறுப்பே இருக்க மாட்டியா நீ வாழ்க்கையில?
நீ என் செயின் எங்க இருந்து எடுத்த? டிரால இருந்து எடுத்தியா?
சின்ன புள்ளத்தனமா இன்னமும் விளையாண்டுட்டு இருக்க இருபத்தோரு வயசுல. ஒரு பொருள் குத்துனா அதை பத்திரமாவே இருக்கிறப்பா தன்மையே கிடையாதா உனக்கு? எல்லா விஷயத்தையும் இப்படிதான் இருக்கிற.
ஏய், இப்படி திட்டிக்கிட்டே இருந்தேன்னா நான் போயிடுவேன். நானு நான் பேசவே மாட்டேன், கோச்சுக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னை திட்டு திட்டிக்கிட்டே இருக்கல, உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
எதையாவது ஒண்ணு தொலைக்கிற, எதையாவது ஒண்ணு காணாம போயிடுது. நானா காசு கொத்து கொத்தா மரத்துல வச்சிருக்கேனா?
என்னை திட் என்னை திட்டுறவங்களுக்கு கிட்ட செயினே கிடைக்காது. வேணா பாரு.
நானே எல்லாத்தையும் கடன் உடனே வாங்கி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கேன். நான் காசு மரத்துல காய்ச்சிட்டு உனக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்துக்கிட்டே இருப்பேனா நானு? வெறி ஏத்திக்கிட்டு இருக்கேன். கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டியா நீ? நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், என்ன பண்றோம், ஏது பண்றோம் உனக்கு தெரியாது. சொல்லு, உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன். ஏய் இங்க பாருன்னு கேட்டேன். எனக்கு ஒழுங்கா என் செயினை எடுத்துட்டு வந்து கொடுத்துருமோ, என்னை டென்ஷன் படுத்தாத. நான் எனக்கு ரொம்ப தலை வலிக்குது இப்ப, ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். நானே காசு ஃபுல்லா எடுத்துட்டு போய் நகைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு இவ பாக்கெட்ல காசு கூட இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன். செயினை முக்கிறதுக்கே அவ்வளவு காசு போச்சு. நீ என்னடானா செயினை காணா அதை காணான்னு என்கிட்ட வந்து தேவலாம் திமிரா பேசிட்டு இருக்க. வந்து பேசிட்டு தானே இருக்கேன். எங்கேயாவது போ பாக்குறியா? ஏய் அந்த செயினை ஏச்சும் கழட்டு நான் போட்டுக்கிறேன். கழுத்துல வெள்ளி செயின் வேற அவுத்துட்டேன்.
தர முடியாது, அது ஏன் செயின்.
இப்ப நீ தொலைச்சதுமே அது ஏன் செயின் தான்.
என்னை பார்த்து நீ திருடின்னு சொல்லுவ, இதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
நீ இப்ப தொலைச்சதுமே என் செயின் தாம்மா, உன் செயின் கிடையாது சரியா? நீ தொலைச்சது என்னது தான். இப்ப எங்க தொலைச்ச?
ஏன் திருடின்னு சொல்லுவ, நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
எங்க அம்மா சென்டிமெண்டா போட்டு இருக்கிறத போய் தொலைச்சிட்டு வந்துட்டு இப்போ வந்து சொல்றியே. மூட்டு கொடுத்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆயிருக்குமா? வீட்டுல போய் உட்காந்து பொறுப்பா போட்டுட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
நானும் அதான் சொன்னேன், ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குமா, எதுக்கு அதுக்குள்ள போய் ஆயா மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
பக்கத்து பக்கத்து வீட்டுல இப்ப கூட சொன்னாக்கா, ஊருக்கு போயிட்டு வந்து காசே இல்லை, மொத்த காசையும் எடுத்துட்டு போய் நகை கல்ல கட்டி இப்பதாங்க வாங்கி கொடுத்தேன், உள்ள போய் போட்டுட்டு இருக்காக்கான்னு பேசிட்டு இருந்தேன்.
அததான் சொன்னேன்.
அந்த சைக்கிள் கேப்ல நீ பண்ண
அதுக்குள்ள நீ எதுக்கு பக்கத்து வீட்டுக்கு போற? பக்கத்து வீட்டுக்கு அதுக்குள்ளே போவியா? அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்கு இதுக்கப்புறம் போவியான்னு கேட்டேன்.
எனக்கு உடம்பு ஆல்ரெடி முடியலமோ.
பக்கத்து வீட்டுக்கு போவியா?
நானே ஏற்கனவே சுத்திட்டு வந்ததுக்கே செலவு பண்ணேன்.
நீ அங்க அங்க போய் ஊரு பொறுக்கிறதுனாலதான் நீ எங்கன்னா போய் தொலைச்சிட்டு வர.
ஏற்காடு போலாம் வாங்க கூப்பிட்டா அதுக்கு சுத்தம் பண்ண அதுக்கு சுத்தினதுக்கு என்கிட்ட காசு எல்லாத்தையும் போயிடுச்சு. இப்ப இங்க வந்து இது பண்ணிட்ட, நீ கேக்குறதெல்லாம் நான் பண்றேன். ஆனா எப்படி தொலைச்ச?
சரி இந்தாப்பா, என் என் அரை பவுனுக்கு நான் ஒரு பவுனா மேல கொடுத்தேன்.
அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு எந்த தான் வேணும். எந்த ஞாபகார்த்தமா போட்டுட்டு இருக்கேன்னு தானே உனக்கு கொடுத்தேன். மோ அதெல்லாம் பல்லால போட்டு கடிக்காத, லூசு மாதிரி பண்ணாத.
எனக்கு நகமா இருக்கு, பேய் மாதிரி இது இருக்க.
அப்ப நான் வளர்த்து வச்சிருக்கேன் பேய் மாதிரி.
ஆமா பேது பேய் மாதிரி தான் இருக்கு நகத்தை பார்த்தா.
இப்ப இதெல்லாம் உரி சைனா காணன்ற எங்கடி போச்சு? உன்னை குத்துட்டு இப்பதானடி போனேன். அத பத்தி பேசினா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கே இப்ப நீ.
செயின் இல்ல, வரவும் வராது.
எப்படி வராது?
ஏன்னா நீ தொலைச்சிட்ட, அதனால வராது.
நான் எப்படி தொலைச்ச நீ பாத்தியா? நான் வாங்கிட்டு போனா நான் பேக்கெட்ல குடுத்துட்டு போறேன்.
ஆமா, நீ இதுக்கா நீ ஒழுங்கா வீட்டோட இரு, செயின் அது பாட்டுட்டு இருக்கும்.
ஓ இப்படிதானடி இப்பதானடி கொடுத்தேன் உனக்கு நானு, அதுக்குள்ளே காணோம்னா என்னடி?
நீ ஊரை பொறுக்கனால தான் எங்கன்னா போய் மிஸ் ஆகிட்டு வந்துடுற. யார்கிட்டனா கொடுத்துட்டியா?
ஓ என்ன டென்ஷன் படுத்தாதம்மா. அது எங்க வீட்டு குழந்தையில இருந்து நான் போட்டுட்டு இருக்கேமோ. அதை நான் என்னமோ உனக்கு பாவம் பண்ணேன். ஒரு விஷயத்துல விளையாடுற, எந்த விஷயத்துல விளையாடணும்னு கூட உனக்கு தெரியல. ஒரு பொருள்
ஓ, இப்ப செயின் நான் வச்சிருக்கேன் வளாடுறேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. உன் மைண்ட் தாட்ல அது இருக்கா? இருந்தா அழிச்சிரு அடியோட. நான் எடுக்கல, அந்த செயின் என்கிட்ட இல்ல.
ரெண்டு மாசம் கழிச்சு இப்பதானடி மூட்டு கொடுத்தேன். எப்படி உனக்கு தொலைக்க தோணும்? அப்புறம் எங்கடி போயிருக்க?
எப்பா ஏன் நீதான் திருடி, என் பொருள் எனக்கு வந்துருச்சு.
நான் எடுத்துட்டு போனேன்னு நினைக்கிறியா?
அப்பா இல்லைன்னா இதையோ தொலைச்சிட்டு வந்திருப்ப.
மோ கொஞ்சம் எந்திரிச்சு கோஆப்ரேட் பண்ணி தேடு.
ஆசை ஆசையா வாங்கினேன் செயின். ஓகே எனக்கு இருக்கு.
உனக்கு இருக்குதான். அப்ப இப்ப நான் தான் இப்ப எங்க அம்மா அது இல்லாம நான் தான் உட்காந்துட்டு இருக்கணும். உனக்கு என்னப்பா, உனக்கு இப்ப என்னதான் சண்டை வந்தாலும் நீ அதை வாங்கிட்டு போயிடுவ. கேட்டா நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவேன். நான் அப்படி சொல்ல முடியுமா?
ஓ, இப்ப சண்டை வந்தா நான் வாங்கிட்டு போறதா உனக்கு இப்போ இதுவா தெரியுதா? அப்ப ஏசப்பா அந்த செயின் வரக்கூடாது.
தேவையில்லாம அது நான் குழந்தையில இருந்து போட்டுட்டு இருக்கேன்.
எதுக்கு அடிக்க வர?
குழந்தை
எதுக்கு அடிக்க வர? பாத்தீங்களா அடிக்க வரா உங்க பொண்ணு. செயின் கிடைக்காது. கேர்ஃபுல்.
நான் எனக்கு நல்லா ஞாபகம்,
செயின் வேணும்னா அமைதியா இருக்கணும்.
ஏ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் உன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
சரி செயின் நான் கடன் வாங்கி தரேன் யாருக்கிட்டனா அதே மாதிரி.
கடைலாம் ஒன்றும் வேணாம். நான் வந்து கா நல்லா சுத்திக்கிறேன்.
என்ன பண்ற?
ஒரு நிமிஷம் சொல்றேன், இரு
என்ன பண்ற
இரு சொல்றேன்.
சொல்லு.
எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் வந்து காசு கொடுத்து எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப நான் வந்து என்ன எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமோ, நான் எல்லா காசு கொடுத்துட்டு சைனை கையில கொடுத்தாரு.
காட்டு ஜிபேல பாக்குறேன்.
எல்லாம் கொடுத்துட்டு கையில கொடுத்துட்டு சரிம்மா ஓகேம்மா வாமா எல்லாம் கொடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. எல்லாம் ஒரே கவர்ல தான் போட்டு கொடுத்து
ஆமா அழகி இருக்கு. முப்பத்தி அஞ்சாயிரம்
நாற்பதாயிரம் போட்டிருக்கேன் கொடு.
மிச்சம் பத்தாயிரம் ரெடி கேஷா?
ம் ஆமா கொடு குடும்பம். மொத்த காசும் கொடுத்துட்டு இப்படி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க நீ.
ஏ இரு, இதுல பண்ணா அந்த சில்லற காசு வரும்.
என்னை வெறி ஏத்திட்டு இருக்கேன். சில்லற காசுலாம் வராது கூட, அதெல்லாம் நான் பண்ணிட்டேன்.
இரு இரு, இதோ பாரு. ஏ ஐம்பது ரூபா வந்திருக்கு.
அதெல்லாம் சும்மா வராதுடி.
இரு,
ஏய் விளையாடிட்டு இருக்கேன், சைனா காணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் கால் பண்றதுக்கு எடுத்தா நீ வந்து
இது மூலியமா நான் உனக்கு செயினே வாங்கி தரேன்.
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம்.
சரி, செயின் வேணுமா? நான் மேஜிக் பண்ணி வர வைக்கட்டா?
நான் ஏ எங்க
பல்லுல அடைச்சுனா எனக்கு வலி தாங்காது. மறுபடியும் மாத்திரை வாங்கி கொடுக்கணும், தொண்ணூறு ரூபாய் கொடுத்து.
நான் இப்போ நான் கால் பண்ணி அந்த அண்ணா அண்ணா கிட்ட கே அந்த அண்ணா கிட்ட கேட்போம்.
சரி இரு. ஜி
ஒரு வேளை கடையில கடையில விட்டுட்டுனா எங்க எங்க காணோம்
புஷ் ஜி பூம்பா வேலை செய்யல. ஜி ஆ என்னது?
அந்த அண்ணா. ஏ என்னை வெறி ஏ மோ விளையாடாம என் என் செயினை கொடுத்துரு.
ஆ ஏதோ கேக்குது. ஆ ஏ அது இல்ல, என்ன தெரியுமா சொல்லிச்சு இப்போ செயின்?
எனக்கு தெரியும் நீ தான் எடுத்து வச்சிருக்க.
குட்டி ஏஞ்சல் கால்ல விழுந்தாதான் செயின் கொடுக்குமா? சரி விழுந்துதான் பாரு, கொடுக்குதான்னு பார்க்கலாம். ஆ முறைக்கூடாதா?
ஏமோ எதில் விளா எங்க அம்மா நான் ஓ பண்ணிட்டு இருக்கேமோ.
முறைச்சா கிடைக்காதான். அழுதாலும் கிடைக்காதான்.
இல்ல விளையாடாத. இப்ப காசு போட்டு மூட்டு வந்திருக்கேன்.
இப்ப எதுக்கு அழுகுற? அழுதா கிடைக்காதான். அழு கண்ணீர் வரக்கூடாது.
நான் அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். நீ எதுல விளையாடணுமோ அதுல விளையாட.
ஏ என்கிட்ட செயின் இல்ல. என்கிட்ட எப்படி இருக்கும்? தொலைச்சு போன செயின் உனக்கு மேஜிக் மூலியமாவாச்சும் வர வைக்கலான்னு பார்த்தேன். நீ அதுக்கும் ஒத்துழைக்கல.
என்ன வெறுப்பு ஏத்தாதமோ. நான் அந்த கடைக்கார அண்ணாக்கே இப்ப கால் பண்ணி கேட்பேன்.
மேஜிக் பண்ணியாச்சும் வர வைக்கலான்னு பார்த்தேன்.
இல்ல நான் கால் பண்றேன் கேட்போம்.
அவருக்குள்ள அது கால் பண்ற?
நான் வாங்கிட்டு வந்தேனா இல்லையான்னு உனக்கு கன்ஃபார்ம் பண்றேன். அப்ப நீ தான் நீ தான் எடுத்து வச்சுட்டு இப்ப என்ன தேவலாம் பண்ணிடு.
அதான் நான் இப்போ இந்த சரி கால் பண்ணிக்கோ. எனக்கு என்ன, நீ தான் அசிங்கப்பட போற, நீ தான் அசிங்கப்பட போற. நீ தொலைச்சிட்டு வந்துட்ட. மூணு பொருள் இருந்துச்சுல. ஜி பா ஆ கால்ல தான் விழுணுமா?
எனக்கு நான் சின்ன ஏ நான் சின்ன வயசுல இருந்தே நான் வாங்கி வச்சிருக்கேன்டி.
ஏய் கால்ல தான் விழுணுமா? ஆ ஆ ஆ பேசக்கூடாதா?
அத ஒழுங்கா எடுத்து போடுறி. ஏய் அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். உனக்கு பல் வலி.
அடிக்க கூடாதா? நீ அடிச்ச நகை வராதுன்னு சொல்லிட்டாங்க. அடிச்சா வராது, அழுதா வராது, கால்ல விழுந்தா வருமா?
உனக்கு ஏமா இப்படி எல்லாம் பண்ற?
விழுந்து பாரு.
நீ எல்லா விஷயத்துலயும் விளையாடுற மாதிரி விளையாடாதம்மா.
ஏய் விழுந்து பார்க்கலாம் வருதான்னு.
இப்பதானே நம்ம காசு காசு இல்லாம நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்ப வாங்கியிருக்கிறோம். உடனே ஏமா விடல என்ன சாத்து எங்கேயா தொலைச்சிருந்தா
சரி விழுந்து பார்க்கலாம். உனக்கு நான் உங்க அம்மா முக்கியன்றல, ஏன் விழு? விழுந்து பாரு வருதா.
என்ன எப்ப பார்த்தாலும் காலை விழ வைக்கிற எல்லா இதுலயுமே. எப்ப பார்த்தாலும் அதை பண்ணா கால் விழுந்தா தருவான்ற, இதுல பண்ணா கால்ல விழுன்ற. என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு எல்லா எல்லா விஷயத்துக்கும் எனக்கு காலில் விழ சொல்றேன்னா உனக்கு காலில் அடிமையாவே இருக்கணுமா நான் எல்லா விஷயத்துலயும்?
சரி ஆ சரி ஆ ஆ ஆ சரிங்க.
ஒரு பொருள் இரு, உங்க அம்மா கால் பண்ணி சொல்றேன் இரு. உங்க அம்மாக்கே நான் கால் பண்றேன் இரு. உங்க அம்மா கால் பண்ணி வரலன்னா பரவாயில்ல, எப்படி வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஓகே. நீ அடிச்சிட்டல நகை வராதான். நீ என்ன வேணா பண்ணிக்கிறியா?
உங்க அம்மா
ஆ சரி.
கால் பண்ணி சொல்றேன். இப்போதான் நகையை மூட்டு வந்து உடனே காணோம்னு சொல்றா உன் பொண்ணு.
ஆ சரி சொல்லு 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 சொல்லு. எனக்கு என்ன எனக்கு என்ன எனக்கு என்ன எனக்கு என்ன சொல்லு சொல்லு.
சொல்றேன்
நீ தான் தொலைச்சிட்டேன்னு உன்னதான் திட்ட போறாங்க. சொல்லு, எனக்கு என்ன வந்துச்சு?
நான் வாங்கிட்டு வந்து உடனே தொலைச்சு போட்டு திமிரா பேசிட்டு இருக்கான்னு சொல்றேன்.
நான் தொலைச்சனா? நீ தொலைச்ச, நீ தான் திருடி திருடி திருட்டு போட்டு வெக்கமா இல்ல திருடிக்கிட்டே இருக்க.
ஹலோ ஹலோ கேக்குதாமா? ஹலோ
ஆ கேக்குதே.
ஹலோ அம்மா, இப்பதாம்மா நகை கடையில இருந்து மூட்டு வந்தோம். கேட்டா இவ என்னென்ன கேள்வி கேட்டு என்ன தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காமா. நான் இப்பதாம்மா நானே காசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இந்த காசுல மொத்தமா மூட்டேன். அவகிட்ட என்னன்னு கேள்வி எங்கன்னு கேட்டா செயின் காணும்னு சொல்றாமா இவ வந்து. நான் பக்கத்துல பேசிட்டு இருந்தேன், நான் எதுவுமே பண்ணல.
நான் அடிச்சல இப்ப காணோம்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் பாரு.
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. கேட்டா என் செயினா என் செயின் மட்டும் காணும்னு சொல்லிட்டு இருக்கா. அவளதுல எல்லாமே இருக்கு. எங்க அம்மா நான் நான் போட்டிருக்கேம்மா. அது எதுல விளையாடணும்னு கூட அவளுக்கு தெரியல.
அடிச்சல கால்ல விழுந்தியா? அடிமையா இருக்கணுமான்னு கேக்குற? ஏன் எனக்கு தானே இருக்க, வேற யாருக்கு இருக்க?
இந்தா பேசுங்க, அவள்கிட்ட குடுக்குறேன் பேசுங்கம்மா. அந்த
ஹலோ. ஆ இல்லம்மா, இந்த பொண்ணு தான் தொலைச்சிட்டு வந்துச்சு நகைய. ஆமா, பக்கத்து வீட்டு அக்கா அங்கிட்டலாம் பேசிட்டு இருந்துச்சா, என்கிட்ட ரெண்டு பொருள் கொடுத்து அனுப்புச்சு. செயின் நீ எப்படி போடுவ, நீ லூசா விட்டுருவ, பிரேஸ்லெட்டும் போடாத நான் வந்து போடுறேன்னு சொல்லிட்டு செயினை மட்டும் கையில வச்சுட்டா. பிரேஸ்லெட்டை கொடுத்து அனுப்பிட்டா. மோதிரம் மட்டும் அங்கேயே போட்டுக்கிட்டேன் நானு வெளியிலே.
பொய் சொல்லாத, நான் வாங்கிட்டு தான் கொடுத்தேன்.
செயினை தொலைச்சிட்டு வந்து இப்ப நான் தொலைச்சேன்னு சொல்லிட்டு
பொய் சொல்லாத, உன்கிட்ட தான் குத்தேன் நானு. வா போய் அம்மாட்ட கேட்கலாம் வா.
அம்மா நீ வைய, நீ வை, நான் என்ன ஆகுதுன்னு பாத்துக்கிறேன்.
இல்ல நகை
வை வை வை. ஆ வை, வாரேன் வாரேன். வைங்க.
மோ நீ பொய் சொல்லாத மோ, எனக்கு தெரியும் நீ தான், எனக்கு நல்லா தெரியும்.
நீ அடிச்சல செயின் வராதுன்னு சொல்லிடுச்சு.
ஏமாத்துற அம்மாட்ட பொய் சொல்லாத. ஏன்னா ரொம்ப கஷ்டம் வருதாத, தயவு செய்து கொடுத்துடுறியா அத.
காலில் விழுந்தாதான் கொடுப்பேன். அதை சொல்லிடுச்சு. என்னை அடிச்சதுக்கு ரெண்டு வாட்டியா விழணுமா? விழுந்தாதான் தருவேன். இல்ல அழு, அடிமை வேணாம், அழு அழு.
சரி பண்ணு, நீ என்ன பண்றியோ பண்ணு. ஒரு மனசாட்சி கூட இல்லை. ஒருத்தவங்களுக்கு சென்டிமெண்டா போட்டிருக்காங்கன்னா அதை போய் தொலைச்சிட்டு வந்து கேட்டா தர கூட மாட்டேன்ற. எதுக்கு இப்படி இருக்க கேவலமா?
சரி செயின் கழித்து தரேன்.
நீ எந்த குடுத்துருமோ எந்தலாம் விளையாடாத இதுக்கப்புறம்.
ஏய் என்கிட்ட இருக்கா?
எனக்கு வேணாம், எனக்கு இதுவும் வேணாம், நீயே போட்டுக்கோ.
என்கிட்ட இருக்கா செயின்? இது வேணாமா?
இல்ல இதுவும் வேணாம், நீயே போட்டுக்கோ போ.
ஆ சரி நானே போட்டுக்கிறேன். அப்ப நான் போ, நானே நானே ரெண்டுமே போட்டுக்கிறேன்.
எங்க எங்க இருந்து வந்துச்சு காட்டு?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நான் மேஜிக் பண்ணேன்,
மேஜிக் பண்ணியும் இதெல்லாம் எதுக்கு விளையாடுற நீ?
நான் மேஜிக் பண்ணேன். இப்ப ரெண்டுமே நான் போட்டுக்கிறேன், உனக்கு தர மாட்டேன்.
இந்நேரத்துக்கு இப்ப நகைக்காரங்கிட்ட போய் சண்டை போட்டிருப்பேன் நானு. எதுக்கு இப்படி இதுல விளையாடுற?
ஆ
எதுக்கு கோல்டுல விளையாடுற? எதுக்கு விளையாடுற? எதுக்கு விளையாடுற? எது எதுக்கு விளையாடுறேன்னு கேட்டேன்.
எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு அப்படி விளையாண்ட?
எதுக்கு அடிக்கிற?
இப்பதானே மூட்டுட்டு வந்தேன். மூட்டுட்டு வந்த உடனே உன் வேலையை காட்டுறேன். காட்டுவியா இனிமே? காட்டுவியான்னு கேட்டேன்.
இது
எங்க வச்சுக்கிற உன் டப்பா கேமரா? உன் டப்பா கேமரா ஓ எடுப்பியா? எடுப்பியா இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம்? இப்பதான் மூட்டு வந்த. இது சொல்லு, நீ வச்சிருந்தியா நான் வச்சிருந்தனா? நான் வச்சிருந்தேன்னு பேச்ச மாத்துவியா?
நீ தான் திருடு.
பேச்ச மாத்துவியா? மாத்துவியா சொல்லு, மாத்துவியா?
ஆ
மாத்துவியா? இதுக்கப்புறம் பேச்ச மாத்தி சொல்லுவியா?
நான் அழுதுருவேன் அப்புறம்.
அப்புறம் எதுக்கு அப்படி பண்ண? எதுக்கு அப்படி வா நீ எடுத்து வச்சது என்ன என்ன சொன்ன?
ஹாய்,
எதுக்கு அப்படி பண்ண? என்ன என் பேர் எதுக்கு சொல்ற?
சும்மா பிராங்க்.
பிராங்க் பண்றதுக்கு அதுக்குன்னு இப்பதான் வாங்கிட்டு வந்த, இப்பதானே வாங்கிட்டு இப்பதானே வாங்கிட்டு வந்த வாங்கிட்டு வந்த உடனே இப்படி பண்ணலாமா?
Hi hi,
பிராங்க் பண்ணலாமா?
சரி சாரி,
தப்பு தானே. என்ன சாரினாக்கா?
ஜஸ்ட் ஒரு பிராங்க்.
பிராங்க்னாக்கா எதில் பண்ணணும்? அதுவும் எங்க அம்மா ஞாபகமா இருக்கிறதுல போய் சாமி மாதிரி
ஆமா, இதுலலாம் பண்ணா நீ எப்படி அலற மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
சாமி நான் சாமி மாதிரி போட்டிருக்கேன் நான் எங்க அம்மாவது.
ஆ கைய சும்மா சும்மா
இல்ல இதுக்கப்புறம் நான் உனக்கு போட வேணாம், நானே போட்டுக்கிறேன் விடு. நீ உந்த இல்ல இல்ல நீ வேணாம்.
ஆ நான் தான் போடுவேன்.
எங்க அம்மா ஞாபகமா நான் எங்க அம்மா மாதிரி அதை போட்டுட்டு இருக்கேன். இது இருந்தா என் பாக்கெட்ல எப்பயுமே காசு இருக்கும், லக்கி மாதிரி போட்டிருக்கேன் குழந்தையில இருந்து. நீ என்னடானா இதை வச்சு பிராங்க் பண்ணிட்டு இருக்க? இல்ல நீயே வச்சு அதை போட்டுக்கோ, நான் தரமாட்டேன் இதுக்கப்புறம்.
இந்தா இந்தா இந்தா.
இல்லமோ இல்லமோ வேணாம் வேணாம்.
ஏய் ரொம்ப பண்ணாத, பிராங்க் சொல்லிட்டல. தா.
நீ எப்பெல்லாம் இதில் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பிராங்க் பண்ணும்போது நான் தரமாட்டேன். சென்டிமெண்டா நான் போட்டிருக்கேன். எனக்கு கோடி கணக்கான செயின் இருந்தாலுமே எனக்கு எங்க அம்மா ஞாபகமா இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
நீ நான் தான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்.
ஏய்
பிச்சிட போற அடுத்துற போதும் விடு
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
விடுன்னு சொன்னேன். இந்த மாதிரி பண்ணுவே விடு.
அப்பதான் நாங்க போடுற
தேவையில்லாம இப்ப பண்ணிட்டு இருக்காதமோ. வீடியோ சைன் விஷயத்துல விளையாடாதமோ. எப்பயுமே எனக்கு கோவம் வந்துருமோ. குடும்பம் வீடு வீடியோ போயிட்டு இருக்குதுமோ, அருந்துற போது செயின் ஏன்ட்ட கொடு, இந்த செயின் போட்டுக்க நீ குடு.
இரு வீடியோ முடிச்சிடலாம். இருப்பா மறுபடியும்
நீ இல்ல நீ விளையாட வேணாம் குடு. எதுலையுமே இதுக்கப்புறம் விளையாட வேணாம். நான் வீடியோ இதுக்கப்புறம் எடுக்க மாட்டேன். எங்க அம்மா இல்ல நீ எங்க அம்மா செயினுக்கா இது எங்க அம்மா செயின் வச்சுலாம் இது பண்ணக்கூடாது.
ரொம்ப பண்ண நான் கோவம் ஆயிடுவேன். அமைதியா இரு. இருக்குன்னு சொல்லிட்டல,
நீ ஏன் செயின் இதுக்கப்புறம் நீ அது போட வேணாம் குடு.
அடிச்சிருவேன் குட்டி. அமைதியா இரு குட்டி.
அப்புறம் இதுல எதுக்குமா அப்புறம் பிராங்க் எடுக்கிற? உன்னை யாரும் இதெல்லாம் தேவையில்லாம எடுக்க சொன்னா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
கேமரா இப்ப துண்டு துண்டா உடையும்.
அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
இந்தா ஏய்
ஓகே, இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேற ஏதாச்சும் பிராங்க்லாம் வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே, கூல் டவுன், சமாதானப்படுத்திடுவோம்.
இப்படிதான்.
ஓகே, டாடா பாய். சில குட்டீஸ் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Love you.